ஹரே கிருஷ்ணா. என் பேர் வந்து சேவ பராயணதாசா. இஸ்கான் கோவிலில் இருக்கேன். நமது கோகுலாஷ்டமி திருவிழா வந்து உலகம் முழுவதும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு பிரம்மாண்டமான உற்சவம். இது வந்து மக்களால் வந்து ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி அப்படின்னு பல பேரில் கொண்டாடுறாங்க. இந்த கோகுலாஷ்டமியானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றிய தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த பகவான் வந்து பிறப்பற்றவர் இருந்தாலும் கூட அவருடைய இந்த தோன்றிய தினத்தை ஏன் கொண்டாடுனா அது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவருக்கு வந்து அஜா அப்படிங்கிற பேர். இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் இஸ்கான் ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. பகவான் கிருஷ்ணரை உலகம் முழுவதும் கொண்டாட அவர் ஒரு நமக்கு ஒரு ஆச்சாரியராக இருந்து நமக்கு வழி நடத்துகிறார். நமது திருக்கோவிலில் இந்த வருடம் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காலை நாலு மணி முதல் நடு இரவு பன்னிரெண்டு மணி வரை இந்த விழா கொண்டாட்டங்கள் நடைபெறும். காலை இருந்து சிறப்பு தரிசனம், அதைத் தொடர்ந்து சிறப்பு கிருஷ்ணகதா உபன்யாசம், அதைத் தொடர்ந்து பகவானுடைய ஹரிநாம சங்கீர்த்தனம். வருகின்ற பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நம்ம திருக்கோவிலுக்கு வந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு வந்து மாறுவேட போட்டி, அதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் சொல்லக்கூடிய பகவான் கிருஷ்ணரையும் ராதையும் நினைவுபடுத்தும் விதமாக குழந்தைகள் நமக்கு வந்து மேடை நிகழ்ச்சிகள் கொண்டாட போகிறாங்க. நாட்டியம், நடனம், நாடகம் இந்த மாதிரி எண்ணற்ற கலை நிகழ்ச்சி நடக்க போகிறது. அதனால் இங்கே தொடர்ந்து குறிப்பாக இந்த தினத்தில் முக்கியமான அம்சம் என்னவென்றால் பகவான் கிருஷ்ணருக்கு வந்து ஆயிரத்தி எட்டு கலச அபிஷேகங்கள் நம்ம நைவேத்தியம் செய்ய போகிறோம். இந்த கலச அபிஷேகமானது சௌபாகிய கலசம், ஐஸ்வர்ய கலசம், அஷ்டலட்சுமி கலசம் அப்படிங்கிற மூன்று விதமான கலச அபிஷேகத்தை நம்ம இங்கே பண்ண போகிறோம். இன்றைய தினத்தை விட்டு நேற்று அவருக்கு சிறப்பான ஒரு யாகம் நடைபெற்றது. இது போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகள் இந்த ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமியில் இஸ்கான் கோவை நடத்துகின்றது. இஸ்கான் கோவை தலைவர் தவத்திரு பக்தி வினோத் சுவாமி மகாராஜ் அவர்களினுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா.